Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து இட்லிக்கு வந்து ஒரு காம்பினேஷனாக நம்ம வந்து தக்காளி வச்சு ஒரு குருமா வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கூட வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கசகசா வேணுன்னா ஆட் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். கூடவே வந்து பிரியாணி இலை, கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணி எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக அரிஞ்சிருக்கேன், அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நம்மளுக்கு வந்து லைட்டாக இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்க. இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளியாக வந்து நான் நல்லா வெட்டி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட வந்து போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இது வணங்கியிலேயே இது கூட வந்து தேவையான அளவுக்கு நான் உப்பையும் சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்திட்டு கூடவே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். வணக்கிட்டு ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா தட்டம் போட்டு மூடிக்கலாங்க. அதிலே தண்ணி விடும், அதனால் இப்போதைக்கு தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நல்லா வணக்கிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா கலக்கி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இது இந்த தக்காளி வந்து அவ்வளோதான். இது கூட வந்து ஒரு லைட்டாக புளிச்ச மாவு, ரொம்ப புளிச்ச மாவும் இருக்கக்கூடாது, அதனால் லைட்டாக புளிச்ச மாவு வந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாங்க. கலக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நிறையாவே ஊற்றிக்கலாங்க, ஏன்னா மாவு இருக்கங்காட்டி சீக்கிரம் சுண்டிரும். அதனால் வந்து தண்ணி நிறையாவே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தட்டம் போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி நொறுக்கட்டி வந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து நான் கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கொத்தமல்லி தழை போட்டோன்னே கலக்கி விட்டுறலாங்க. போட்டு லைட்டாக கொதி வந்தால் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்தளவுக்கு கொதி வந்துடுச்சு, போதும், ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இந்த இட்லி கூட வந்து நல்லா ஊற்றி ஃபுல்லாக அந்த இட்லி முழுகிற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஈஸியாக ஒரு குருமா வந்து வச்சாச்சுங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.